மூட்டை தூக்க முடியாதுன்னா வராதீங்க இந்த வேலைக்கு. ஏன் வர்றாங்க அதுக்கு? நான் லோடு பண்ண வேலையை பாக்குறேன், நீ எனக்கு இப்ப டெல்லு போடுக்க. என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுற?
திமுக ஆட்சியில் நெல் கொள்முதல் நிலையங்களில் தினம் தினம் புது புது பிரச்சினைகள் அதிகரித்து வரும் சூழலில் ஆளும் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி என்ற பெயரில் விவசாயிகளிடம் கொள்ளை நடப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இந்த சூழலில் கடியச்சேரி கொள்முதல் நிலையத்தில் பணியில் இருந்தவர்களுக்கும் நெல் மூட்டைகளோடு வந்த பெண்ணுக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகியிருக்கிறது.
என்னால முடியாது, இந்த மூட்டை தூக்க முடியாதுன்னா வராதீங்க இந்த வேலைக்கு. ஏன் வர்றாங்க அதுக்கு? எதுக்குங்க இந்த லோடு மேன் வேலைக்கு வர்றாங்க? நான் சொல்றேன், நான் தூக்கி போடுறேங்க, ஏன் டெல்ல போடுங்க. நான் லோடு மேன் வேலையை பாக்குறேன், நீ எனக்கு இப்ப டெல்ல போடுங்க. யார் ரோட்ல உட்காராருன்னு நான் பாக்குறேன். என்ன இங்க கம்யூனிஸ்ட் என்ன ரோட்ல உட்காந்துட்டானா கம்யூனிஸ்ட் வெட்டி போட்டுருவாங்களா? நானும் கம்யூனிஸ்ட்ல தான் இருக்கேன், நானும் எல்லாத்துலயும் இருக்கேன். போடுங்க, நான் மூட்டை தூக்கி போடுறேங்கிறேன். என் நெல்லு போடுறேன் தூக்கி.
போட முடியாது சொல்லியாச்சு, எட்டாயிரம் மூட்டை சொல்லிட்டு
அண்ணா, உன்கிட்ட பேசலண்ணா, உன்கிட்ட பேசல, உன்கிட்ட பேசல.
இல்ல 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 இல்ல, யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லாரு.
உனக்கு எனக்கு ஏதோ பேச்சு எடுத்திருக்கா?
இல்ல இல்ல கேக்குறேன்.
நான் இங்க பேசுறேன் பேசிட்டு இருக்கேன்.
மேஸ்திரி இருந்தாலும் நானும் லோடு தான் சொல்றேன், கேட்டுக்க.
என்ன நீ லோடுமேன் பேசுறதுக்கு உன்னிட்ட ரைட்ஸ் கிடையாது.
போட முடியாது, போட முடியாது,
உன்கிட்ட ரைட்ஸ் கிடையாதுன்னா நீ என்கிட்ட பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
போட முடியாது,
லோடுமேன் பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. லோடுமேன், நீ லோடுமேன் பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
சும்மா சும்மா இந்த வெள்ளம் வச்சுட்டா எட்ட வச்சுட்டு பேசக்கூடாது.
என்ன என்னன்னா கை நீட்டி பேசுற?
சும்மா தம்பி இதெல்லாம் பேசக்கூடாது.
என்ன கை நீட்டி பேசுற?
சும்மா இதெல்லாம் பேசக்கூடாது.
என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுறாங்க? இல்ல, என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுற? கை நீட்டி பேசக்கூடாது. நீ கை நீட்டி பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. எங்களா என்ன கை நீட்டி பேசுற? பெரிய ஆளாதான் அண்ணா.
சும்மா இதெல்லாம் பேசக்கூடாது.
கை நீட்டி பேசுற வச்சுக்காத.
மரியாதை கொடுத்து பேசணும்னா மரியாதை.
கை நீட்டி பேசுற வச்சுக்காத. கை நீட்டி பேசுற வச்சுக்காத. கை நீட்டி பேசுறதுக்கு உனக்கு என்ன என்ன
அடுத்த
என்ன கை நீட்டி பேசுறீங்க? நான் இந்த பாருங்க, இங்க பாருங்க, அண்ணா, இங்க பாருங்க, சும்மா வச்சு பேசிட்டு இருக்காதீங்க. இங்க வாங்க, இங்க வாங்க. போட வேண்டாம், கலெக்டர் வரட்டும், நீ போதும். கை நீட்டி பேசாதீங்க.
கூப்பிட போடாங்க.
இங்க பாருங்க, ஏங்க, என்னங்க என்ன தெரியாது? ஏன் எங்க தகுதி என்னங்க?